எல்லாத்துக்கும் வணக்கங்க. திருச்செங்கோட்டிலேருந்து சதீஷ்குமார் பேசுகிறேங்க. நம்ம ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா டை பிளாக்ங்க. நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா Tiruchengode to Namakkal போகிற வழியில் ராயர்பாளையங்கிற இடத்துல நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெய்ய காலத்தில் வந்து கோழிங்களுக்கு வந்து எந்த மாதிரி உணவு கொடுத்தா வெயிட் கெயின் பண்ணலாம், அதாவது வெயிட் அதிகப்படுத்தலாம், அதே மாதிரி இருக்கக்கூடிய வெயிட்டை குறைக்காமல் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதே மாதிரி கம்மியான செலவில் பண்ணலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, மற்ற இடத்துல நான் சொல்லியிருந்தேன் பார்த்திங்கன்னா, நம்மளுக்கு வந்து ட்ரை ஏரியா, மழை சீசன் 6 மாதம் கொஞ்சம் பசுமையாக இருக்கும், 6 மாதம் ட்ரையாக இருக்கும். இப்போ அந்த 6 மாதம் பசுமையாக இருந்தது, இப்போ அந்த ட்ரையாக இருக்கிறது எப்படி நம்ம ஈக்குவல் பண்ணி நம்ம வெயிட்டு ஒரே லெவல் மெயின்டைன் பண்ணுறோம், ஹேட்சிங் வரைக்கும் தெளிவாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், நம்ம வந்து ஒரு வீடியோ போகிறோன்னா அந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்க்கும்போது தான் நாங்கள் என்ன சொல்ல வரோங்கிற தகவலும் உங்களுக்கும் கிளியராக கிடைக்கும். ப்ளஸ் வந்து ஒருத்தங்க, அதாவது நம்ம பெரிய ஃபார்ம் ரேஞ்ச் அந்த ரேஞ்ச் நம்ம வச்சு பண்ணலினாலும் நாங்கள் பண்ணக்கூடிய மெத்தட் எப்படி பண்ணுறங்கிறது உங்களுக்கும் தெரிஞ்சு நீங்கள் ஒரு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணாலும் ஒரு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் வீடியோ பார்த்து கண்டுபிடிக்கிறத விட இப்போ 2-3 வீடியோ யார் வேணாலும் கலந்து பார்க்கும்போது அது ஒரு ஒரு இதில் ஒரு ஐடியா எடுத்து நீங்கள் பண்ண முடியும். இப்போ அது மாதிரியான ஒரு வீடியோ தான் இது. கண்டிப்பாக இது வந்து ஃபீடு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நாங்கள் பர்ஃபெக்டாக சொல்லுவோம். எனக்கு வந்து ரிசல்ட்டு பார்த்த ஃபீடு அதை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் என்னென்ன ஃபீடு போட்டேன், வெய்ய காலத்துக்கு வந்து என்னென்ன மாதிரி ஃபீடு கொடுத்தேன், அதில் ஓரளவுக்கு எப்படி நம்மளால் நோயெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் வெய்ய காலத்தில் ட்ரை ஃபீடு கொடுக்கும்போது கண்டிப்பாக சளி, வெள்ளை கழிச்சல் வரதுக்கான அறிகுறிகள் நிறைய இருக்குங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு கம்பு எடுத்துக்கலாங்க. கம்பு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஏன்னா நான் வந்து மிஷினில் கொண்டு போய் அரைச்சி கொண்டாந்து மாவு டைப்பில் தான் கொண்டாந்து போட்டேன். அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து ஒரு அதிகமான குவான்டிட்டி எடுக்காமல் கம்மியான குவான்டிட்டி எடுத்துங்க. ஏன்னா அரைச்சி வச்சு பூசணம் பிடிக்கிறதோ அந்த மாதிரி அந்த அடர் இந்த கம்புலாம் கொஞ்சம் அந்த பார்க்கையிலே உங்களுக்கு தெரியும், பழைய கம்புனா கண்டுபிடிச்சிருவீங்களா, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அது வந்து கண்டிப்பாக ஃபீடுக்கு வந்து செட் ஆகாதுங்க. கண்டிப்பாக அதனாலேயும் நோய்கள் வரும் கோழிங்களுக்கு. அதனால் வந்து நீங்கள் ஒரு மேக்ஸிமம் ஒரு தீவனம் ரெடி பண்ணுறீங்கன்னா ஒரு 15 to 20 நாளைக்குள்ளே காலியாகிற மாதிரி பாருங்கள். மறுபடியும் புதுசாக வாங்குற மாதிரி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்பு எடுத்திருக்கேன். கம்பு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 7 கிலோ ரேஷியோவில் எடுத்திருக்கேன். எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்னென்ன ஃபீடு வந்து எவ்வளோ எவ்வளோ ரேஞ்சில் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம போடுறோம் அப்படிங்கிற அளவு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். அது கூட வந்து அரிசி மிக்ஸ் பண்ணிக்கிறோம். முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, கம்பு 7 கிலோ, அரிசி வந்து 3 கிலோ தான் கொட்டியிருக்கேன். 3 to 4 kilo வருங்க ஆவரேஜாக. நான் அளக்கலை, பட் அரிசி வந்து 3 to 4 kilo தான். ஆனால் கம்பு வந்து 7 கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா அரிசியோட கம்பு கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் நான் கம்பு 7 கிலோவும் அரிசி வந்து ஒரு 4 கிலோ அந்த ரேஞ்ச் எடுத்திருக்கேன். மொத்தம் 11 கிலோ எடுத்திருக்கோம். இது வந்து நான் வீட்டில் வந்து மொத்தமாக எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா கம்பு வந்து பார்த்திங்கன்னா இங்கே நான் லோக்கல் எடுக்கிறதில்ல. மேக்ஸிமம் நாமக்கல் போனால் மண்டியில் எடுத்துகிட்டு வந்து அங்கே கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கிடைக்கும். அங்கே மூட்டை மூட்டையாக எடுத்துகிட்டு வந்துடும்னு வச்சுங்களேன். போனால் 2 மூட்டை அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எனக்கு சீக்கிரம் மூஞ்சிரும்.
அரிசி நம்மகிட்டே இருந்தது, ரேஷன் அரிசி. அந்த ரேஷன் அரிசியும் கம்பு எடுத்துகிட்டு நம்ம அரைக்கிறதுக்கு கொண்டு போயிட்டேங்க. ஏன்னா இங்கே நான் தான் சொன்னேன்ல, ஒரு 15 to 20 நாளைக்கு இருக்கிற ரேஷியோவில் தான் நான் அரைப்பேன் அப்படிங்கிறப்ப அப்போ தான் ஃபீடும் புதுசாக இருக்கும், கோழிங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பழைய ஃபீடு ஆக ஆக என்ன ஆகுனா கோழிங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த வெள்ளை கழிச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா நம்ம அங்கே போயிட்டேங்க. அங்கே கொண்டு போய் மில்லுக்கு கொண்டு போய் தான் அரைக்க போனேன். அந்த மில்லுக்கு தான் போயிட்டு இருந்தேன். மக்காச்சோளம் வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ அதில் ஆட் பண்ணியிருக்கேன். சாரி 3 கிலோ. மக்காச்சோளம் 3 கிலோ ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆல்ரெடி கொண்டாந்த அரிசி கம்பு இருக்குது. அது போக மக்காச்சோளம் ஒரு 3 கிலோ ஆட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட நிறையா இது நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது நம்ம எப்படின்னா நம்ம கால்நடைகளுக்கு கொடுக்குற ஃபீடு மாதிரி தான். நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஆல்ரெடி 7 கிலோ கம்பு 3 கிலோ தான் அரிசி போட்டிருக்கேன். அதில் நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் நான் கொண்டாந்தது 10 கிலோ ஐட்டம் தான் கொண்டாந்துருக்கேன். இன்னொன்று வந்து நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, சிக்ஸுக்கு என்ன ஃபீடு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி. காட்டுக்கம்புன்னு சொல்லுவேன். ஒரு சிலர் காட்டுக்கம்புன்னு எனக்கு தெரியல. இதுதான் அந்த காட்டுக்கம்பு. நம்ம டே ஓல்டு சிக்ஸ் ஒரு நாள்லேருந்து 22 to 25 நாள் வரைக்கும் இந்த கம்பு தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த கம்பு இப்போது ரேட் வந்து பார்த்திங்கன்னா 90 ரூபா. முதல்ல ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா to 40 ரூபா அந்த ரேஞ்சில் இருந்து கடைசியில் ரொம்ப இது விளைச்சல் இல்லாமல் கிட்டத்தட்ட 130 ரூபா ரேஞ்ச் வரைக்கும் போச்சு. இப்போ மறுபடியும் 90 ரூபாய்க்கு வந்திருக்குங்க. ஒரு கிலோ 90 ரூபாங்க. இதுதான் காட்டு கம்பு. நம்ம சிக்ஸுக்கு வந்து டே ஓல்டு சிக்ஸ்க்கு வந்து இதுதான் கொடுத்துட்ருக்கோம். இது ப்ளஸ் அந்த ஆரியம் கொடுத்துட்ருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ மக்காச்சோளம் போட்டாச்சுங்க. மக்காச்சோளம் வந்து அதில் 3 கிலோ கலந்துருக்கேன் நான். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம புண்ணாக்கு கொடுத்துருக்கோம். அதாவது புண்ணாக்கு எதுக்குன்னா நம்ம ப்ரீடிங் சேவல் விடைங்களுக்கெல்லாம் இந்த வெயில் காலத்தில் வந்து கொஞ்சம் அந்த கொழுப்பு சத்து இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அதிகமாக சேர்த்துல 1 கிலோ தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த புண்ணாக்கெலாம் கொடுத்தா வெயிட் கெயின்ஸ் அதிகமாக வரும். பெருவடை கோழிங்களை பொறுத்தவரைக்கும் வெயிட் வந்து அதிகமாக வரும். ஆனால் வந்து கொழுப்பு கட்டிக்கும். இதெல்லாம் வந்து அதிகமாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்றவங்க வந்து எப்படி பண்ணால் மீட் பர்பஸுக்கு பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ப்ரீடிங்க்கெலாம் வச்சுக்காம அந்த வெடை சேவல்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து இது அதிகமாக கொடுத்தாங்கன்னா வெயிட் கெயின் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆரியம். நாங்கள் வந்து ஆரியமோ ஒரு சில ஏரியாவில் வந்து இது இன்னொரு பேர் சொல்லுவாங்க, எனக்கு டக்குன்னு வரல. இதுதான் ஆரியம். இது வந்து 2 கிலோ சேர்த்துருக்கேன். இது அந்த கம்பு நான் காட்டு கம்புன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா சிக்ஸுக்கு இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா சிக்ஸோட க்ரோத் வந்து கம்பெனி ஃபீல்டில் இருக்கக்கூடிய க்ரோத்தோட இது க்ரோத் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து சிக்ஸோட குவாலிட்டின்னு எடுத்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒன்ஸ் ஒரு 2 பேட்ச் சிக்ஸ் இருக்கிறீங்கன்னா அதில் ஒரு பேட்சுக்கு இந்த மாதிரி கம்பெனி ஃபீடும் இந்த மாதிரி நான் காட்டின பார்த்தீங்களா அந்த காட்டு கம்பு ஆரியமும் கலந்து கூட வச்சு பாருங்கள். வச்சுட்டு ஒரு 30 நாள் வச்சுட்டு 2 சிக்ஸையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு குவாலிட்டிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் 1 கிலோ புண்ணாக்கு சேர்த்திருக்குங்க. சரி, பருத்தி கொட்டை சேர்த்திருக்கோம். புண்ணாக்கு ஆல்ரெடி சேர்த்தியாச்சு. இப்போ 1 கிலோ பருத்தி கொட்டை 1 கிலோ சேர்த்திருக்கேன். பருத்தி கொட்டை எதுக்காக சேர்த்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பருத்தி கொட்டை சேர்த்தினா அந்த ஃபீடோட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அது போக அதை மறுபடியும் சொன்ன பார்த்தீங்களா அந்த ஆரியங்கிறது வந்து இப்போ நான் ஆரியம் 2 கிலோ அதில் ஆட் பண்ணிக்கிட்டோம்.
மொத்தமாக ஃபீடோ என்னென்ன கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கம்பு 7 கிலோ, அரிசி 3 கிலோ, பருத்திக்கொட்டை 1 கிலோ, புண்ணாக்கு 1 கிலோ, மக்காச்சோளம் 3 கிலோ, ப்ளஸ் இந்த ஆரியங்கிறது 2 கிலோ ஆட் பண்ணியிருக்குங்க. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் நம்ம கோழிங்களுக்கு நீட்டாக அரைச்சி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நோய் பிரச்சனைங்கிறது மேக்ஸிமம் தவிர்த்துடலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸுங்கிறது சுத்தமாக இருக்காதுங்க. கண்டிப்பாக வெயிட் கெயின் தான் ஆகுமோ தவிர வெயிட் லாஸுங்கிறது கண்டிப்பாக வராது. நான் வந்து இந்த மாதிரி மாவாக அரைச்சி கொண்டு போய் தான் நான் நம்ம கோழிங்களுக்கு கொடுத்தேன். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டு ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, சிக்ஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணுங்கள். ஒரு 2 பேட்ச் சிக்ஸ் இறக்குங்க. இறக்கி இல்லை ஒரே பேட்சுக்கான சிக்ஸ் கூட இறக்குங்க. ஒரு சில டவுட்டாக இருப்பீங்க இல்லைங்க, 2 பேட்ச் இறக்குனா அது குவாலிட்டி மாறிடும் அப்படின்னா, நீங்கள் ஒரு விடைக்கு பொறிக்கிற குஞ்சை ரெண்டாக பிரித்து ஒரு பேட்சுக்கு கம்பெனி ஃபீடும், ஒரு பேட்சுக்கு வந்து இந்த கம்பும் அந்த ஆரியமும் கலந்து, அதாவது கம்பு ஒரு 3 கிலோ, ஆரியம் ஒரு 2 கிலோ மிக்ஸ் பண்ணி வச்சு 30 டேஸ் இதுக்கும் கொடுத்து பாருங்கள், அதுக்கும் கொடுத்து பாருங்கள், ரெண்டையும் மாற்றி மாற்றி. அதாவது வெயிட் கெயினுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி ஃபீடு, ஆனால் குவாலிட்டிங்கிறது இதில் தான் வருங்க. அந்தளவுக்கு தெளிவான குவாலிட்டியில் இருக்கும் சிக்ஸ், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நாங்கள்லாம் வந்து இதெல்லாம் கம்பெனி ஃபீடுங்க நம்ம இப்போ தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் குழந்தையா இருக்கிறப்ப இருந்தே, இப்போ நமக்கு 32 வருஷம், நம்ம குழந்தையா இருக்கிறப்ப இருந்தே பார்த்திங்கன்னா அந்த கம்பு ஆரிங்கிறத நான்லாம் கொடுத்தோம் சிக்ஸுக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா முதல்ல கம்பு மட்டும்தான் கொடுத்தோம். இப்போலாம் கம்போட ரேட் ரொம்ப போயிடுச்சு அப்படின்னால தான் அதில் ஒரு 3 கிலோ கம்பு, 2 கிலோ ஆரியம், இல்லை 1 கிலோ ஆரியம் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாலே கம்பு தான் கொடுக்குறேன். ஏன்னா கம்பு ரேட் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டனால நான் கொடுத்துட்ருக்கேன். இந்த 130 to 150 ரூபா போன ரேஞ்சில் வேணால் கொஞ்சம் ஆரியம் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம். ஆனால் வந்து குவாலிட்டிங்கிறது இதில் தான் இருக்கும் கம்பெனி ஃபீடோட. இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிங்கன்னா போதும். ரொம்பவும் நைஸாக மாவு மாதிரி அரைக்கணும்னா கொஞ்சம் அந்த தரிசு தரிசாக அந்த திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி அரைச்சிங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுது எல்லாமே நான் போட்டது வந்து வீடியோ எடுத்தாலும் நம்ம எந்த மாதிரி அரைச்சி நம்ம கோழிங்களுக்கு கொடுக்குற வரைக்கும் தெளிவாக ஒரு வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்து போட்டுருவோம். ஏன்னா ஒரு சில இடத்துல ஒரு சில அந்த தீவனத்துக்கு வந்து பேர் மாறும். அதனால தான் நான் அது ஃபோட்டோவே காட்டி காட்டி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அரைச்சாச்சுங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 17 கிலோ வந்ததுங்க. மொத்தம் 17 கிலோ. பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்னதான் கம்பு 7 கிலோ, மொட்டு கம்பு 2 கிலோ, சாரி 3 கிலோ அரிசி 10 கிலோ ஆச்சுங்க. மக்காச்சோளம் 3 கிலோ, ஆரியம் 2 கிலோ 15, புண்ணாக்கு 1 கிலோ, பருத்திக்கொட்டை 1 கிலோ. பருத்திக்கொட்டை எதுக்காகனா கோழிங்களுக்கு புதுசாக பழக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு டேஸ்ட்டு தெரியும் தெரியாமல் போகும். ஆனால் நீங்கள் பருத்திக்கட்டையை கலந்து கொடுக்கும்போது அதனுடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த கோழிங்களுக்கு வந்து பருத்திக்கொட்டைங்கிறது ரொம்ப பிடிக்கும், அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பருத்திக்கொட்டை கலந்து கொடுக்குறோம். இதுதான் நாங்கள் நம்ம ஊர் பக்கத்து லோக்கல்லே இருக்க மில்லுங்க. ரெகுலராக ஏதாவது ஃபீடு அரைக்கிறனால கோழிங்களுக்கு எதுனாலும் நம்ம இங்கே தான் வருவோம். திரும்ப சொல்கிறேன், இதுதான் காட்டுக்கம்பு. இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காட்டுக்கம்பையும் ஆரியத்தையும் கலந்து சிக்ஸுக்கு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்ஸோட குவாலிட்டி கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒன்ஸ் சிக்ஸுங்களுக்கு கொடுக்குறது முன்னாடி நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நல்லா அலாசி, மொத்தமாக வாங்கிட்டு போகும்போது 5 கிலோ நல்லா ஒரு 2 டைம் அலாசி காய வச்சு எடுத்து வச்சு ரெகுலராக சிக்ஸுக்கு கொடுங்க.
கம்பு இங்கே இருக்குது. இது வந்து மக்காச்சோளம். இது வந்து நம்ம 3 கிலோ கலந்துருந்தோம். அந்த கம்பு 7 கிலோ நம்ம வீட்டிலேருந்தே கொண்டு போயிட்டோம். இது பருத்தி கொட்டை 1 கிலோ. இது 1 கிலோ மட்டும் கொடுத்தோம். ஏன்னா இதுக்கும் அந்த புண்ணாக்குக்கும் உடம்பு கெயின் இருக்கும், பட் கொழுப்பும் கண்டிப்பாக கட்டும். அதனால தான் நம்ம அளவாக அதுக்கு டேஸ்ட்டுக்காக ருசிக்காக சாப்பிட்ணும் அப்படின்னு. அதே மாதிரி இதில் கருவாடு நீங்கள் கலந்து கொடுக்கலாம். நம்ம அந்த குஞ்சு கருவாடுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, மேட்டூர் சைட்லாம் கிடைக்கும், ரேட் ரொம்ப கம்மியாக. மேக்ஸிமம் தூத்துக்குடி கடல் கருவாடு வந்து வாங்கி போடாதீங்க. நீங்கள் இந்த மாதிரி டேம் கருவாடு கிடச்சா வாங்கி போடுங்க. இன்னொரு விஷயம்னா, இது கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர்னாச்சும் முன்னாடி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருங்க. ஏன்னா நீங்கள் டக்குன்னு போடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும், கோழிங்கனால சாப்பிட்றது கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி வச்சு நல்லா போடும்போது நல்லா மறுபடியும் பிணைஞ்சு விட்டு போட்டிங்கன்னா எல்லா கோழியும் விரும்பி சாப்பிடும். மெயினாக இது விரும்பி சாப்பிட்றதுக்கு காரணம் அந்த பருத்தி கொட்டை புண்ணாக்கோட டேஸ்ட்டுக்காக தான் இதை சாப்பிடுது. ஏன்னா புதுசாக ஒரு கோழிக்கு வந்து ஒரு ஃபீடு மாற்றி கொடுக்கும்போது சாப்பிடாது. நீங்கள் இந்த மாதிரி பண்ணும்போது சாப்பிடும். இன்னொரு விஷயம், நான் வந்து பார்த்தீங்கன்னா இது 1 வீக்காக கொடுத்துட்ருக்கேன். அதனால் எங்கள் கோழிக்கு வந்து மேக்ஸிமம் பழக்கமானதான் இந்த ஃபீடு. ஏன்னா வெயில் காலத்தில் வந்து சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகும். வந்து பார்த்திங்கன்னா நோய் பிரச்சனையும் இருக்காது, வெயிட்டு லாஸும் ஆகாது, வெயிட் கெயினும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் சாப்பிடுதுங்கன்னா நம்ம ஆல்ரெடி முதல்லேருந்தே கொடுத்துட்டுனால சாப்பிட்டுட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து புதுசாக சாப்பிட்றது கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது, பிரச்சனை பண்ணுதுன்னா இந்த ஃபீடு கொஞ்சமாக டெய்லியும் வந்து அதிகமாக கொடுக்காதீங்க. இப்போ காலையில் ஒன்ஸ் கொடுக்குறீங்கன்னா சாயந்தரம் வேறு ஃபீடு கொடுக்கும், இந்த ஃபீடை கொடுக்கும்போது கொடுத்து மேலே அதுக்கு ரெகுலராக என்ன ஃபீடு கொடுப்பீங்களோ அந்த ஃபீடை கொடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் டைம் அந்த ஃபீடு கொடுப்பேன். இப்போ நம்ம கரெக்டாக 3 மணிக்கு கருவாடு கொடுப்பேன். நம்ம கோழிங்க எல்லா கோழிக்குமே ஒரு 3 மணி வாக்கில் கருவாடு கொடுப்பேன். அதே மாதிரி சாயந்தர டைமில் ப்ரீடிங் சேவலுக்கு மட்டும் நிலக்கடலை கொடுப்போம் நாங்கள் ரெகுலராக. அதான் நான் ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஏன்னா ப்ரீடிங் சேவல் வந்து ரெகுலராக நம்ம ஓப்பன் ப்ரீடிங்லேயே இருக்குது. ஓப்பன் ப்ரீடிங்கில் அதிகமாக கண்டினியூஸாக விட அணையும் போது நமக்கு சிக்ஸும் ஹேச்சிங் நல்லாயிருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நிலக்கடலை, கருவாடு இந்த மாதிரி நிறையா கொடுக்கலாம். நான் அது இல்லாமல் நான் தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். நான் டே ஓல்டு சிக்ஸ்லேருந்து 3 மந்த் சிக்ஸ் வரைக்கும் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது நம்மக்கிட்ட, என்ன மாதிரி ஃபீடு கொடுத்து நம்ம கொண்டாடுறோம். நான் முழுக்க முழுக்க நான் என்ன சொல்கிறேன்னா, நான் பழைய வீடியோவில் சொன்னதும் சரி இந்த வீடியோ சரி, நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றி அந்த ஃபார்மை பற்றி உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம மற்ற ஃபார்மை கம்பேர் பண்ணி அவங்க அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க அப்படின்லாம் இல்லை. என் ஃபார்மில் நான் எந்த மாதிரி வளர்த்துறேன், எந்த மாதிரி வச்சுருக்கேன், எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். ப்ளஸ் வந்து சிக்ஸுக்கான வீடியோ நான் டக்குன்னு கொஞ்சம் கூடிய விரைவில் போடுறேன். அதுக்கு என்ன மாதிரியான ஃபுட்ஸ் கொடுக்குறேன், எல்லாமே பண்ணுறேன் அப்படிங்கிறது. அதே மாதிரி வேக்சினுக்கும் நான் விசாரிச்சுட்ருக்கேன். இனிமேட்டு வந்து வேக்சின் வீடியோ ஒரு வீடியோ போடுறேன். எந்தெந்த டைமில் எந்தெந்த மாதிரி வேக்சின் ஃபாலோ பண்ணால் மேக்ஸிமம் நம்ம நோயை தவிர்த்து நம்ம கோழிங்களை வளர்த்தலாம். சப்போஸ் நோய் வந்தாலும் அதை எப்படி காப்பாற்றலாங்கிறத பற்றி நான் வீடியோ போடுறேன். அதான் நான் திரும்ப சொல்கிறேன், வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டினியூஸாக நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். Thank you friends.